திருவாரூர் மாவட்டம் குடவாசல் பருத்திச்சேரியில் 10 சதுரம் வீட்டுடன் தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது நம்ம பருத்திச்சேரியில் உள்ள செம்மங்கொல்லை iyyanar kovil தாங்க. iyyanar கோயிலேருந்து மிக பக்கத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. மொத்தம் இடத்தோட சதுரடி பார்த்திங்கன்னா 5668 சதுரடி. விலையும் ரொம்ப கம்மி தாங்க, வெறும் 25 லட்சம்தான். இது நாங்கள் அந்த ரோட்டுக்கு போகிற வழி தாங்க இது. இந்த ரோடு பேஸ்லேருந்து வீட்டுக்கும் பக்கத்துலேயே இருக்குது. பக்கத்தில் பக்கத்தில் அக்ரஹாரம் வீடு மாரி நிறையா வீடெலாம் இருக்குங்க. ரொம்ப காற்றோட்டமான உள்ள இடம். மரம் செடி கொடிலாம் நல்லா அமைதியான இடம். ஃபார்ம் ஹவுஸ்க்கு ஏற்ற சிறந்த இடம். அதே போல் தான் இந்த வீடும் அமைஞ்சிருக்கு. ரொம்ப தாராளமான இடம் தாங்க இது. அமைதியான இடத்துல ரொம்ப பின்னாடி இடம் வசதியோட வாழை மரம், தேக்கு, தென்னை மரம்னு ஏகப்பட்ட மரம் பின்னாடி இருக்குது. இதாங்க வீட்டோட ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸு. ஃப்ரண்ட்டில் சேஃப்டி கேட்டு எல்லாமே கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ஃப்ரண்ட்டில் போய் பார்க்கலாம் பாருங்கள். ஃப்ரண்ட்டில் வந்து ஃப்யூச்சரில் நம்ம கார் பார்க்கிங்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்குண்டான இடம் தாராளமாகவே இருக்குது. சைடில் வராண்டா இருக்குது. நல்ல ஸ்பேசியஸான இடம்தான். சைடில் வாழை மரம், தேக்கு, தென்னை மரம், பலா மரம், மாங்காய் மரம் எல்லாமே இருக்குங்க. இப்போ மாடி போர்ஷனை ஃபஸ்ட்டு போய் பார்த்துடலாம். மாடி போர்ஷனில் நம்ம ஃப்யூச்சரில் வீடு கட்டுறதாலும் தாராளமாக கட்டிக்கலாம். நல்ல ப்ரொவிஷன்ஸும் இதில் இருக்குது. சுத்தமான குடிநீர், காற்றோட்டமான உள்ள இடம் தாங்க. பாருங்கள், நல்ல ஸ்பேசியஸான இடம். 10 சதுரத்துக்கு வீடே கட்டிட்டாங்க. பின்பக்கமும் தாராளமான இடமும் இருக்குது பாருங்கள். வீட்டோட ஃப்ரண்ட்டு சைடு இது. டபுள் டோர் விண்டோ கொடுத்துருக்காங்க. வீட்டோட ஹால் இது. ஹால் எவ்வளோ ஸ்பேசியஸாக இருக்குது பாருங்கள். ஹாலுக்கும் லெஃப்ட் சைடில் கிச்சனு, சைடில் வந்து ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் ப்ரொவிஷன்ஸும் எல்லாம் கொடுத்துருக்காங்க. நல்லா தாராளமான கிச்சன் தான். வென்டிலேஷன் பர்பஸும் டபுள் டோர் விண்டோ. இதுக்கும் சைட்லேயும் ஸ்டோரேஜ் ஸ்பேஸ், கபோர்டு எல்லாமே இதிலே இருந்து வந்துடுது. நல்ல 10 சதுரத்துக்கு தாராளமான உள்ள இடம்தாங்க இது. ஹாலுக்கும் ரைட் சைடில் இன்னொரு ஸ்டோர் ரூம் மாரி மேலே அப்பர் லாஃப்ட் எல்லாம் கொடுத்துருக்கு. இதில் ட்ரிபிள் டோர் விண்டோஸும் கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டியும் இதிலேயே அமைஞ்சிருக்கு. நல்ல ஸ்பேசியஸான வீடு தாங்க இது.
வீட்டோட பின் சைடு நல்லா ஃபார்ம் ஹவுஸ் மாரி பின்னாடி வாழை மரம், தேக்கு மரம்னு சொல்லிட்டு நல்ல ஸ்பேஸ் பின்பக்கம் இருக்குங்க. போர் வசதியும் பின்னாடியே இருக்குது, அதையும் நீங்கள் பார்த்துடலாம். எல்லாமே தேக்கு மரம் தாங்க. நல்ல காற்றோட்டமான இடம். பலா மரம்லாம் ஒரு சைடில் இருக்குது பாருங்கள். தென்னை மரம்லாம் இருக்குது பாருங்கள். தென்னை மரம், தேக்கு மரம் எல்லாம் வீட்டுக்கும் பின்பக்கம் மொத்தம் 5668 சதுரடிக்கு அப்படியே நீட்டமாக இருக்குங்க. நல்ல ஸ்பேசஸான இடம். வாழை மரமும் இருக்குது. விலை வந்து ரொம்ப கம்மி தாங்க, வெறும் 25 லட்சம் தாங்க. விருப்பம் உள்ளவங்க இடத்த நேரில் வந்து பார்க்கணுன்னா கீழே உள்ள நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். 9840942326, 9092585186. போர் வந்து பின்பக்கம் போட்டிருக்காங்க. டீப்பு போயிட்டு இருக்குங்களா, இது பக்கத்தில் தாங்க அந்த வாழை மரம்லாம் போட்டிருக்கேன். இது தாங்க அந்த போரு தெரியுது பாருங்கள். இதுலேயும் தாங்க போரு. நல்லா சுத்தமான குடிநீர், நல்லா காற்றோட்டம்னு கூலிங்காகவே இருக்குங்க. வெயில் காலத்தில் கூட அவ்வளோ கூலிங்காக இருக்கும். நல்லா தாராளமான வீடு தாங்க இது. அழகாக ஒரு முன்னாடி வீடு, பின்பக்கம் அப்படியே தோட்டங்கிற மாதிரி ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி உள்ள இடம் தாங்க. திருவாரூர் மாவட்டம் குடவாசல் பருத்திச்சேரியில் தாங்க இருக்குது. இந்த வீட்டை நேரில் வந்து பார்க்கணுன்னா இந்த கீழே உள்ள நம்பருக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிங்க. தாராளமாக இடத்த போய் காட்டுறோம். இது போல் குறைந்த விலையில் கம்மியான பட்ஜெட்டில் உங்களோட இடமும் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். கண்டிப்பாக நம்ம விற்பனை செஞ்சு தருவோங்க.